நம்ம டீமோட டபுள் பேரல்ஸாக ரொம்ப வருஷமா இருந்த Kohli அண்ட் Rohit Sharma அவங்களோட டைம் வந்து இப்போ முடிஞ்சிருச்சா?
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லையும் சரி, டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலையும் சரி டபிள்யூடிசி ஃபைனல் ஆடிருக்காங்க, which means they were the top two test டீம்ஸில் ஒரு டீம். இந்த வாட்டி பல்ப் ஆயிடுச்சு.
ம்
அதனால தான் கேள்வி வந்து சரமாரியாக வந்திருக்கு. ஐயையோ, உங்களுக்கு வயசாயிடுச்சாமேடா, நீங்கள் வந்து அவ்வளோதான் போல, you have to retire, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இந்த கொஸ்டின் வந்து நம்ம இன்னும் டீப்பாக பார்த்தோம்னா, it is not just about two individuals. நம்ம மொதல் அஞ்சு பேரை எடுத்து பார்த்தோம்னா, இப்போ எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கேன்னா, அட்லீஸ்ட் ஒரு பிளேயர் வந்து கண்டினியூஸாக த்ரீ இயர்ஸ் டாப் ஃபைவ்ல ஆடி இருக்கணும். நம்ம வந்து நிறைய பிளேயர்ஸை கன்சிடர் பண்ணியிருக்கோம். அதாச்சும் Rohit Sharma, மயங்க் அகர்வால், அஹ் ஹனுமந்த் விஹாரி, அஹ் Rishabh Pant, Virat Kohli, Pujara, ரஹானே எல்லாருமே.
யா
இவங்கெல்லாம் ஆன் அன் ஆவரேஜ் ஒரு மேட்ச்சில் எவ்வளோ ரன் அடிச்சிருக்காங்க? ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பார்த்தோம்னா டுவெண்ட்டி நைன்டீன் மட்டும்தான் வந்து அபோவ் சிக்ஸ்டி இருக்குது.
ம்
அதாவது ஒருத்தன் வந்து ஆடும் போது அறுபது ரன் அடிச்சுட்டு போகிறான். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டியை விட்டுருவோம், கோவிட், எல்லாமே நாற்பது கீழே, thirty six, thirty four, thirty three.
ம் ம்
ஆனால் இந்த பிரச்சனை வந்து கன்சிஸ்டண்டா கன்சிஸ்டண்டா பிலோ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த பிரச்சனை வந்து தெரியாததுக்கு காரணம் ஒன்று வந்து தினேஷ் சொல்ற மாதிரி ரொம்ப வருஷமா நம்மளோட பாட்டம், அதாவது நம்மளோட டெய்ல் எண்டர்ஸ் தான் வந்து நம்மளுக்கு அடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா முக்கியமா ஜெய்ஸ்வால் எஃபெக்ட். லாஸ்ட் ரெண்டு வருஷமா ஒரு டுவெண்ட்டி இயர் ஓல்டு பாய் வந்து பின்னு பின்னுன்னு பின்னிட்டு இருக்கான். His average is above fifty five. So இதனால மட்டும்தான் நம்ம லாஸ்ட் மூணு வருஷமா என்னதான் எடக்கு முடக்கா ஆடினாலும் அந்த ப்ராப்ளம் வந்து தெரியாம இருக்கு வெளியில.
ம் ம்
அண்ட் இந்த வருஷம் நம்மளோட டெய்ல் எண்ட் வந்து they are not batting as they used to. அதே மாதிரி நம்மளோட போலிங்கும் வந்து it's a one man army, Bumrah மட்டும்தான் போட்டுட்டு இருக்கான்.
okay Bumrah.
அதனால வந்து டெஸ்ட் ரிசல்ட்ல வந்து அப்பட்டமா தெரியுது, ஓகேங்க, ஒரு பெரிய ஒரு புதகுழி இருக்கு, சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி.
Okay, understood. So இப்போ எனக்கு அதுலேருந்து என்ன தோணுச்சுன்னா, எப்படி வந்து batting average has drop from around sixty நீ சொன்ன இல்லையா சேன், அதுலேருந்து எப்படி வந்து ஆவரேஜ் தேர்ட்டிக்கு ட்ராப் ஆச்சு அப்படிங்கிற ரீசன் தினேஷ், அஹ், நம்மளோட கிரிக்கெட்டிங் குரு, உங்ககிட்ட டைரக்டாக கேட்கலான்னு இருக்கேன். எதனால இந்த ட்ராப் நடந்துச்சுன்னு நீ நினைக்கிற?
இந்த evolution of T twenty batting பத்தி நம்ம சொல்றோம்ல, so batsman spending more time at the crease. So முன்னாடிலாம் நம்ம openers and at number three, number ஃபைவ்ல வந்து கொஞ்சம் கூட far more reliable reliable players இருந்தாங்க.
ம்
ஸோ Dravid க்கு அடுத்து Pujara வந்தார் நம்பர் த்ரீல. ஆனால் Pujara க்கு அடுத்து வந்த batsman is not a same kind of batsman.
ம்
So Shubman Gill தான் இப்போ ஆடிட்டு இருக்காரு.
ம்
He is definitely எந்த விதத்திலையும் புஜாராக்கு கரெக்டான ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடையாது. நம்பர் த்ரீல வரவங்க their main role was to hold up one end.
ம்.
இன்னைக்கு வந்து அந்த ஒன் எண்டை யார் ஹோல்ட் அப் பண்றா? ஸோ மோஸ்ட்லி இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, Virat Kohli வந்து ஒரு இருபது ஓவருக்குள்ள is coming in to bat. So despite being a number four batsman, அவர் வந்து is always getting exposed to the new ball.
Yeah.
Also after twenty nineteen அந்த டபிள்யூடிசி கான்செப்டும் வந்து ஃபார்ம் ஆயிருச்சு. So every test match is played to win. So இது எப்படி ஆயிடுச்சுன்னா, பிளேயர்ஸ் வந்து நான் ஜெயிக்கிறதுக்கு ஆடுறேன்னு ஆடி அடிச்ச ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம். ம்.
அந்த I P L mind set, number of balls faced பற்றி பார்த்தோம்னா அதுக்கும் ஒரு ஸ்டாட் பிடிச்சி இழுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்தா டுவெண்ட்டி நைன்டீனில் ஆவரேஜ் டாப் ஃபைவ் பேட்டர் வந்து நைன்டி சிக்ஸ் பால்ஸ் ஆடுறாங்க ஆன் அன் ஆவரேஜ் ஒரு இன்னிங்ஸுக்கு.
ம்.
அதாவது more than fifteen overs is played by a batsman.
Cool. ம்.
And twenty nineteen வந்து நம்ம ஆவரேஜும் பார்த்துட்டோம், பால்ஸ் ஃபேஸ்டும் பார்த்துட்டோம், it's directly relevant. அதே மாதிரி twenty nineteen has been our highest win percentage year. More than eighty percent of the test matches வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தோம்னா அறுபத்தொம்போது, ஐம்பத்தஞ்சு, அதாவது பத்து ஓவர் கூட ஒரு பேட்ஸ்மேனால ஆட முடியல. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஃபார்ட்டி ஃபைவ், ஐம்பது பால் பிடிக்க முடியல ஒரு top order batsman for one of the best test playing nation.
Yeah.
இதை வச்சு என்ன பண்றது?
It's a shame.
ஆணியே பிடுங்க முடியாது. So this is the direct correlation.
ம்.
இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, இப்போ தினேஷ் சொன்ன மாதிரி அப்போல்லாம் Dravid, லக்ஷ்மன், Pujara மாதிரி ஆளுங்க இருந்தாங்க. இப்போ அவங்க இல்ல. அவங்களோட இம்பாக்ட் வந்து எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஆடுற டாப் ஃபைவ் பேட்ஸ்மேன் வந்து ஆன் அன் ஆவரேஜ் பத்து ஓவர் ஆடுறாங்க, அறுபத்தி மூணு பால்.
ம். ம்.
Dravid வந்து ஹண்ட்ரட் அண்ட் செவன் பால்ஸ் ஆடி இருக்காரு ஆன் அன் ஆவரேஜ்.
ம்.
யோசிச்சு பார்த்துக்கோ. ஸோ டிராவிடுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஆன
பர் இன்னிங்ஸா பர் பர் டெஸ்டா?
பர் இன்னிங்ஸ், அதாவது பர் டெஸ்ட் கூட இல்லை, பர் இன்னிங்ஸ்.
இன்னிங்ஸ். ஓ!
பர் இன்னிங்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஓவர்ஸ் ஆடி இருக்காரு Dravid.
இன்னிங்ஸ். ம்.
அதே மாதிரி அவருக்கு ஈக்குவலான Pujara, அவருக்கு ரீப்ளேஸ்மெண்டான Pujara அப்படின்றது பார்த்தா he's he's played ninety three balls, more than பதினஞ்சு ஓவர் ஆடி இருக்காரு.
வாவ்!
அவங்க ரன் அடிக்க தேவையில்ல, பட் அவங்க அந்த கிரீஸ்ல இருந்தாலே the bowlers get tired, the ball gets old and it becomes easier for the other batsman to play. இப்போ எப்படின்னா, Sachin வந்து எப்பவுமே ராகுல் டிராவிடுக்கும் லக்ஷ்மணுக்கும் நடுவில் ஆடுறாரு. ஸோ எப்பவுமே வந்து முன்னாடி இவர் இருக்காரு, பின்னாடி இவர் இருக்காரு. அதே மாதிரி Kohli க்கு வந்து புஜாராக்கும் ரஹானேக்கும் நடுவில் Kohli ஆடி he has scored a lot of runs. So இவங்க ரெண்டு பேரும் வந்து they cushion out the innings for Kohli and Kohli gets to score as many runs as he did.
ம்.
இப்போ வந்து அஞ்சாவது இடத்துல பந்த். பந்த் எப்படி ஆடுறாரு நம்ம பார்த்தோம், தலை கீழே ராக்கெட், அதாவது நான் படுத்துட்டு தான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி.
என்னை பொறுத்த வரைக்கும் பந்தோட பெஸ்ட் பொசிஷன் நம்பர் சிக்ஸ் தான். ரோஹித் சர்மாலாம் அவனுக்கு பின்னாடி வர்றது வந்து என்னால மன்னிக்கவே முடியாது. பந்த் வந்து should bat six or lower. அவர் எங்க ஒழுங்கா ஆடினாரோ அங்கேயே வந்தாரா. அந்த ஒழுங்கா ஆடினவனையும் வேற ஒரு பொசிஷன் மாத்தி அவனை வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறேன்ற பேர்ல வந்து நம்பர் ஃபைவ்ல இறக்கி அவனையும் செருப்படி வாங்க வைக்கிறான்.
ம்.
Adam Gilchrist, Dhoni, ஆ இந்த மாதிரி ஆளுங்க கீழே தான் ஆடுறாங்க அவங்களோட கேமுக்கு.
கவாஸ்கர்லாம் கழுவி ஊத்துறாரு.
அதே மாதிரி இருந்துட்டு போ. Pant is a very charismatic keeper who can score quick runs, அவ்வளோதான் டெஃபினிஷன்.
ம். ம்.
வேற யாரையாச்சும் ஆட வை டாப் ஃபைவ்ல, முடிஞ்சு.
அண்ட் ஃபைவ் சிக்ஸ் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷன். நம்ம வந்து ப்ரீவியஸ் சீரீஸ்லலாம் பார்த்தோன்னா ரஹானேயோட கான்ட்ரிபியூஷன், கங்குலியோட கான்ட்ரிபியூஷன், லக்ஷ்மனோட contribution, two thousand three four series நம்ம எடுத்து பார்த்தோம்னா விவிஎஸ் லக்ஷ்மன் நம்பர் சிக்ஸ்ல வந்து ரெண்டு மேட்ச்ல கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி அடிச்சாரு.
Yeah.
So number சிக்ஸ்ல வர ஒரு பிளேயர் இவ்வளோ ரன்ஸ் கொடுக்குறாரு. கங்குலி நம்பர் ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஆட் அடிச்சாரு. So number five and six வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான positions.
And twenty twenty three I think W T C தான் last for both of them, Rahane and Pujara.
ம்
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து அந்த கிராக், ஆல்ரெடி இருக்கிற கிராக் வந்து நல்லா பெருசாக இருக்கு. அதாச்சு ஸோ பிரச்சனை என்னன்னா இந்த ரெண்டு பேரை வந்து நம்ம திருப்பி ரீப்ளேஸ் பண்ணலை.
Okay, so that's some mind blowing facts எனக்கு at least as a newbie. Um, ஏன்னா <clears throat> number of balls faced, number of time the opening batsman are in the crease எல்லாமே வந்து சிக்னிஃபிகன்ட்லி ரெடியூஸ் ஆயிருக்கு இல்லையா? ஒன் லாஸ்ட் கொஸ்டின் இதில் டீம் இந்தியா பற்றி. கௌதம் Gambhir அவரோட தாட்ஸ் என்ன உங்களுக்கு? Is he picking the right people? Is he the right man for the job? Is he going to have the job in the future? Because Gambhiroda resume பார்த்தா he came directly from K K R, right? He didn't come from properly managing, let's say, a Ranji team or something. இல்லை டி டுவெண்ட்டிலேருந்து டிரெக்டாக we put him as all all format uh, coach for India, right? அது வந்து probably is not a wise decision, oh? What do you guys think?
என்னோட ஒப்பீனியன்ல Gambhir is not even a coach material. Our first of all யாரை கோச் பண்ணிருக்காரு? He is a mentor, that's it. ஒரு mentor வந்து ஒரு வேர்ல்டோட best or I mean top two டீம்ஸ்ல இருக்கிற ஒரு டீமை வந்து கோச் பண்றாரு அப்படின்னா I am not sure whether it's right choice.
Mentor, okay, yeah.
So secondly இங்கேயும் வந்து இந்த ஐபிஎல் இன்ஃப்ளூயன்ஸ் நல்லா தெரியுது. முன்னாடிலாம் பிளேயர்ஸ்க்கு தான் ஐபிஎல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தது, இப்போ கோச்சுக்கே ஐபிஎல் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருச்சு. இன்னும் அடுத்து வந்து செலெக்ஷன் பேனல்லே அந்த மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ மெயின்லி லைக் இப்போ சந்து சொன்ன மாதிரி லைக் டீம் காம்பினேஷன், என்னடா டெஸ்ட் மேட்ச் டீம் எடுக்கிற, அஞ்சு பந்த் அஞ்சாவது வரான், அவன் கீழே ஃபுல்லா போலிங் ஆல் ஆல்ரவுண்டர்ஸா இருக்காங்க. அதாவது முப்பத்தஞ்சு ஆவரேஜ் வச்சிருக்கிற ஒரு டீமுக்கு you are not playing batters at number five number six. ஆஸ்திரேலியாவுக்கு லைக் ஃபார் லைக் வந்து பார்த்தோன்னா இப்போ பேட் கமின்ஸ் வந்து எடுத்து, Pat Cummins is primarily a bowler. கண்டிப்பா அவரை வந்து போலிங்ல நீ ட்ரஸ்ட் பண்ணலாம். ஆனா அவர் பேட்டிங்ல கொஞ்சம் ரன் கொடுப்பாரு. ஸோ அவர் வந்து bowler who can bat. நம்ம ஊர்ல இப்ப ஷர்துல் தாக்கூர்ல வந்து எடுத்துக்கோ, bowler who can score a few runs உடனே அவர் டமால்னு போலிங் ஆல்ரவுண்டர் அப்படின்னு வந்து கூப்பிட்டு அதுக்குன்னு ஒரு பொசிஷன் கிரியேட் பண்ணி அவர் ஆட வச்சு.
ஐகானே ஐகானே மாத்திருவானுங்க, பேட் அண்ட் பால் சேர்த்து போட்டுருவானுங்க அந்த பிளேயிங் லெவல்.
ஆமா, சோ இப்போ வந்து இப்போ வாஷிங்டன் சுந்தர் வந்து டீம்ல போலரா ஆடுறாரா பேட்டரா ஆடுறாரா அதுவே வந்து எனக்கு தெரியல. ஸோ அவரும் வந்து அது ஒரு நெய்தர் நார் கேட்டகரி தான். ஆக்சுவலி இப்போ பேட்டிங்கே ஆட முடியாத ஒரு டீமுக்கு எதுக்கு போலிங் ஆல்ரவுண்டர்? ஏன் நீ பேட்ஸ்மேனை வந்து எடுக்க மாட்டேங்கிற? சர்ஃபராஸை நீங்க எதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியா கூட்டு போனீங்க? அது அது என்னோட இன்னொரு கேள்வி.
Mm,
ஏன்னா படிக்கல் வந்து ஸ்குவாட்லேயே கிடையாது. அவன் வந்து சர்ஃபராஸ்க்கு முன்னாடி போய் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து ஆடினான். So which means you are not believing a player.
mm,
அவனை விட்டுட்டு நீ இன்னொரு போலிங் போடுற ஆல்ரவுண்டர் ட்ரஸ்ட் பண்ணி இறக்குற அப்படின்னா you don't even know What is your best eleven?
mm,
Or உன்னோட ஸ்குவாட் காம்போசிஷனே உனக்கு வந்து தப்பா இருக்கு அப்படின்றத நான் சொல்லுவேன்.
வந்து if they have a bowler who has scored more than three thousand five hundred runs, ஆறு செஞ்சுரி அடிச்சிருக்காரு, ஐநூறு விக்கெட் எடுத்திருக்காரு அப்படின்னா, இல்ல இவர் ஃபிட் ஆகல அஸ்வின், நீங்க ஃபிட் ஆகல டீம்ல, ஸோ நீங்க வந்து ரிட்டையர்ட் ஆயிடுங்க அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு. இப்போ வந்து பார்த்தா உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க ரன்ஸுக்கு. ஸோ
ஏன்னா நம்ம ஆல்ரவுண்டர்ஸ் நம்பி தான் ஜெயிக்கிறதுனால தான் இவனுங்க நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் கூட்டு வரானுங்களா
இதே தான்
ஆல்ரவுண்டர்ஸ் கூப்பிட்டு வரல, ஆல்ரவுண்டர்ஸ் மாறி யாரோ இருக்காங்க அப்படின்னு நினைச்சு கூப்பிட்டு வர.
இருக்கானுங்க. ஓ.
ஆல்ரவுண்டர்ஸ கூட்டு வர்றது பிரச்சனை இல்ல. ஒரு மேட்சுக்கு ஒரு ஆல்ரவுண்டர் ரெண்டு ஆல்ரவுண்டர் இறக்கு, எதுக்கு மூணு ஆல்ரவுண்டர் இறக்குற? நான் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இருக்குன்னா ஒரு மூணு டெஸ்ட் மேட்ச் வந்து ஒரு பிக்சட் காம்பினேஷனோட போனதானே உனக்கு அந்த மைண்ட் செட்ல அட்லீஸ்ட் வந்து ஒரு பிளேயருக்கும் அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஓகே எனக்கு வந்து சான்ஸ் இருக்கு, I can still prove myself அப்படின்னு. இப்போ நம்ம பேட்ஸ்மேனையும் அன்செட்டில் பண்றோம், டீம் காம்பினேஷனும் அன்செட்டில்டா இருக்கு, அண்ட் ரிசல்ட்ஸ்லயும் அது வந்து கிளியரா வந்து தெரியுது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி கொடூரமான டாக்டிக்ஸ் வச்சு டி டுவெண்ட்டி ஆடுற மாதிரி நீ ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்காலெல்லாம் போய் டெஸ்ட் மேட்ச் ஆடணும்னா ரெண்டு நாள் மூணு நாள்ல முடிச்சுட்டு வீட்டுல உட்காந்து டிவி தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
ஷுடன்ட் ஃபர்கெட் that இந்த டீம் வந்து ஆறு மாசம் முன்னாடி டபிள்யூடிசி ஃபைனல்ஸ்க்கு ஃபேவரட்டா இருந்தாங்க. நம்ம சேனல்லே பேசியிருக்கோம்.
எஸ், நீ தான் சொன்ன.
Plus they were number one. So எந்த விதத்துலயும் இந்த டீம் வந்து குறைஞ்சு போகல ஃபைனல் போறதுக்கு. ஸோ இந்த அப்போதைக்கு இப்போதைக்கு என்ன மெயினா மாறி இருக்குன்னா Gambhir மட்டும்தான் மாறி இருக்கான். ஸோ அதனாலதான் அவன் அவுட்டுன்னு வந்து சொல்றான். என்னோட பர்சனல் ஒப்பீனியன், விராட் அவுட்டா ரோஹித் அவுட்டான்னு தெரியல, ஆனா Gambhir அவுட்.
Gambhir.
சரி சரி இதுல ஒரு Rohit Sharma, does he deserve to sit out?
அவர் அவரை ஃபர்ஸ்ட் அமுச்சு விடுங்க.
Does he deserve to play more? Is the time come? Gone.
Rohit Sharma நம்ம ஆக்சுவலி பார்த்தோம்னா Rohit Sharma வந்து is a great of the game, but in white ball cricket.
ம்.
Red பால்ல, அதாவது டெஸ்ட் மேட்ச்ல Rohit Sharma அடித்த most number of runs at least till twenty nineteen வந்து he scored in number six position. Twenty நைன்டீனுக்கு அப்புறம் தான் Rohit Sharma ஸ்டார்டட் ஓப்பனிங்.
ம்.
அதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோன்னா he scored maybe three thousand five hundred to four thousand runs. ஒரு டாப் ஃப்ளைட் பேட்டருக்கு ஹூஸ் ஓப்பனிங், என்னோட ஒப்பீனியனில் it's not good enough.
ம்.
Being tested mainly because அவருக்கு அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட டெக்னிக் உண்மையா டெஸ்ட் மேட்ச் ஆடுற அளவுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து நம்ம அவுட் சைடு இந்தியா அவரோட ரெக்கார்ட் பார்த்தா கிளீனா தெரிஞ்சிடும். அவர் கண்டிப்பா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே தான் இருந்திருக்காரு.
ம்.
He was also for some time now only playing in the team because he was a captain. So I feel like time has come. ஏன்னா தேர்ட்டி செவன் ஆகுது, இன்னும் ரெண்டு வருஷம் அடுத்த டபிள்யூடிசி சைக்கிள் வரைக்கும் ஆடணும்னா he'll be thirty nine. I don't think அவருக்கு வந்து அந்த ஃபிட்னஸ் லெவல் இருக்குன்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஆடுறதுக்கு.
ம். ம்.
ஸோ it is better இப்போவே நிறுத்திக்கிட்டா பும்ராவோ இல்லை வேற வேற யாராச்சும் கேப்டனா இந்த டீமை வந்து can take it forward. My opinion, it is time up for Rohit Sharma. Bye bye.
King Kohli அவருக்கும் has the time has come or is it just ஒரு slump in form for the last couple of years?
So Kohli யை பொறுத்த வரைக்கும் it is a combination of mind and body ரெண்டுமே வந்து அப்ளிகேஷன் ஆகுறது வந்து லாஸ்ட் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக ஹஸ் பீன் எக்ஸ்போஸ். ஏன்னா despite the fact that he has been a great of the game last four years in test cricket at least we can clearly see அந்த ஃபேப் ஃபோர்லேயே Kohli வந்து ரொம்ப பின் தங்கிட்டாரு. Kohli யை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் cricket ல the consistency is no longer there.
So Kohli வந்து யாரை ஆக்சுவலி ரீப்ளேஸ் பண்ணார்? ரோல் வைஸ் பார்த்தோன்னா he replace Sachin in that number four position where the best best batsman should play.
Correct. ம்
அந்த மாதிரி ஒரு பெஸ்ட் பேட்ஸ்மேன் இந்தியாவில் இப்போ இருக்காங்களா? கண்டிப்பாக இல்லை.
ம்
Sachin retired at forty, Kohli க்கு முப்பத்தி ஆறு. Sachin ஓட மைல்ஸ் அஹெட் இவரோட ஃபிட்னஸ்.
ம்
இவரால் ரெண்டு வருஷம் கண்டிப்பாக ஆட முடியுமா? கண்டிப்பாக ஆட முடியும்.
So
ஆனா என்னோட ஒரு ஹானஸ்ட் கொஸ்டின், டெஸ்ட் மேட்ச்ல ஓகே Kohli வந்து ஆட வராரு, so what is your instinct say? Okay இவர் இந்த மேட்ச் அடிச்சிருவாரா இல்ல அவுட் ஆயிருவாரா? அவர் ஆடுறத பார்க்கும்போது உன்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிங்க்ட் என்ன சொல்லுது?
அந்த இன்ஸ்டிங்க்ட் வந்து எனக்கு வந்து இருக்கு. நீ சொல்றது புரியுது. ஐயோ இவர் outside off stump ball out ஆக போறாரு, ஒரு ஒரு பாலும் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வரும்போது நெஞ்ச பிடிச்சி உட்காந்துருக்கும்.
correct.
பட் இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டாட்ஸை வச்சு பார்த்தது என்னன்னா, டாப் ஃபைவ்ல பெரிய ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டையெல்லாம் முதல்ல ஃபில் பண்ணுங்க. Kohli இதுல should be the last of your ப்ராப்ளம்ஸ்னு சொல்றேன்.
It looks like Kohli வந்து he hasn't changed. அந்த எல்லாருக்குமே தெரியுதுன்னு சொல்கிறோம்ல, அந்த அவுட் சைட் ஆஃப் போட்டால் he's he'll be tempted to play that ஷாட்னு. அதை வந்து இம்ப்ரூவே பண்ணாத மாதிரி தானே இருக்கு இந்த last few innings at least. So அது வந்து மாறுமா?
Kohli க்கும் வந்து he has the time. I mean fitness வச்சு பார்த்தா he definitely has like ஒரு ரெண்டு வருஷம் வந்து கண்டிப்பா அவர் கையில இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஃபேக்டர் Kohli யோட இதுல வந்து பார்த்தோம்னா, if you go and see அந்த ஒரு இன் பிட்வீன் த்ரீ இயர்ஸ்ல the run started to dry up.
ம்
அவர் வந்து Pujara மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவரோட லிமிடெட் ஓவர்ஸ் ஃபார்ம் வந்து பெருசா ட்ராப் ஆகல. So it has always been a problem with the test match form.
ம்
So அவர் வந்து again went back into the scoring mode. Scoring mode போகும்போது இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல நம்ம பார்த்த மாதிரி ஸ்கோர்ட் வெல். அகைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல இந்த சேம் ப்ராப்ளம் வந்து திருப்பி ரிப்பீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவர் வந்து அவரே கண்டெயின் பண்ணி அதை ஓவர் கம் பண்ற அந்த மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கா அப்படின்றதுதான் main question.
In an ideal scenario இப்போ Kohli Kohli தான் உன்னோட பெஸ்ட் பேட்ஸ்மேன் இப்போதைக்கு கட லாஸ்ட் டெக்கேட்ல. So as an Indian team நீ என்ன பண்ணணும்னா, ஓகே இவரோட பெஸ்ட் நீ எப்படி கொண்டு வரலாம், இவருக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருந்த பலம் என்னது, can we repeat it, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த் ஆட் பண்ணக்கூடிய பிளேயர்ஸை வந்து we'll pick and place in front of Kohli.
ம் ரைட்.
அவர்கிட்ட நாலு வருஷம் இன்னும் ப்ளே பண்ண முடியும். அந்த நாலு வருஷத்துல அவர் எப்படி அவர் ஃபர்ஸ்ட் ரேஸ்ல எப்படி ஓடிட்டு இருந்தாரோ அந்த மாதிரி அவரை எப்படி திருப்பி ஓட வைக்கணும் அப்படின்றது இந்தியன் டீம் யோசிக்கணும்.
ம் Yeah. ம்.
So that's the final verdict மக்களே, that Rohit time is done. அவங்களோட டெஸ்ட் cricket வந்து முடிஞ்சுது. Probably can play play a bit of white ball cricket more. That's the best thing for him and for Team India. Whereas King Kohli க்கு வந்து இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் இருக்குது at least, and he will be back out of his slump like he he has done before. That's a final verdict. இதில் ஏதாவது நீங்கள் அக்ரி பண்ணல அப்படின்னா கமெண்ட்ல போட்டு விடுங்க. Until we see you in the next video, bye from Offside Alaparaiz.